ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்த அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது அது ரத்து செய்யப்பட்டது சம்பந்தமாகவும், ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இரண்டாக இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது சம்பந்தமாகவும் உச்சநீதிமன்றத்துல வழக்குங்கிறது தொடுக்கப்பட்டது. அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து பேர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புங்கிறது ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, அரசாங்கத்தில் இருப்பவர்களின் செல்வாக்குக்கு இரையாகி இருக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கு. இந்த தீர்ப்பு வந்து நிச்சயமாக எதிர்காலத்துல இதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். குறிப்பாக மாநில உரிமைகளுக்கு, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு வேட்டு வைக்கக்கூடியதாக இருக்கும். குடியரசுத் தலைவருடைய இந்த முடிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்வதுங்கிற முடிவு வந்து ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு இந்த அரசாங்கங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய துரோகத்தினுடைய அண்மைக்கால உதாரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல இந்த முன்னூத்தி எழுபது ஏதோ ஒரு இடைக்காலமாக தற்காலிகமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அப்படிங்கிற மாதிரி தான் தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே வந்து இது தற்காலிகம்னு சொன்னா அரசியல் சாசனத்துல ஏன் இதை வந்து ஒரு பிரிவாக சேர்க்கணும்? டெம்பரரியா இருக்க போற ஒரு மெஷருக்கு ஏன் வந்து நீங்க அரசியல் சாசனத்தினுடைய ஒரு பிரிவு முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற அந்தஸ்து ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்விங்கிறது இருக்கு. அடுத்து இந்த தீர்ப்பினுடைய இன்னொரு ஆபத்தான அம்சம் என்ன அப்படின்னா, Modi அரசனுடைய இந்த எதேச்சாதிகார நடவடிக்கை அல்லது யூனிட்டரி டிரைவ், அதிகார குவிப்பு, மையத்துல அதிகாரத்தை குவிப்பது சம்பந்தமான அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒப்புதல் அளிக்கக்கூடிய, சாங்ஷன் செய்யக்கூடிய ஒரு சென்ஸுங்கிறது வந்து இந்த தீர்ப்புல மேலோங்கி வருகிறது. அரசியல் சாசன பிரிவு மூணு, ஆர்டிகிள் த்ரீ, இது வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள். அதாவது ஒரு மாநிலத்தினுடைய எல்லைகளை மாற்றி வரையறுக்கலாம், இரண்டு மாநிலங்களை ஒன்னா சேர்க்கலாம், ஒரு மாநிலத்தை பிரிக்கலாம், இது சம்பந்தமான சில அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அது வந்து ஆர்டிகிள் த்ரீ. ஆனா இந்த வழக்குல என்ன கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா, இந்த ஆர்டிகிள் த்ரீ வந்து இந்த அரசால் இந்த பிரச்சனையில முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கா, இல்லை இது வந்து துஷ்பிரயோகம் நடந்திருக்கா, வழக்கினுடைய பல பல முக்கியமான இப்படிப்பட்ட அம்சங்களை உச்சநீதிமன்றம் வந்து பைபாஸ் பண்ணி போயிருக்கு. இது வந்து கவலைக்குரிய அம்சம் அப்படிங்கிறத சொல்றோம். அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி டிசம்பர் பதினொன்னு பதினேழு வாரத்துக்கான தலையங்கம் அன் அக்ரேஜியஸ் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அல்லது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது.
நிச்சயமாக கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கு தெரியும் இது என்ன தீர்ப்பு குறித்துன்னு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்த அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபது அது ரத்து செய்யப்பட்டது சம்பந்தமாகவும், ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இரண்டாக இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது சம்பந்தமாகவும் உச்சநீதிமன்றத்துல வழக்குங்கிறது தொடுக்கப்பட்டது. அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து பேர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புங்கிறது ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, அரசாங்கத்தில் இருப்பவர்களின் செல்வாக்குக்கு இரையாகி இருக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து சுருக்கமாக சொல்லணும். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பிரிக்கப்பட்டு வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டு நான்கு ஆண்டுகள் கழித்து தான் உச்சநீதிமன்றத்துல இதனுடைய முடிவு என்பது கிடைத்து இருக்கிறது. ஐந்து உறுப்பினர் கொண்ட அரசியல் சாசன அமர்வு. ஆனா மூன்று விதமான தீர்ப்புகள் வந்திருக்கு. இந்த மூன்று விதமான தீர்ப்புகளுமே வந்து கன்கரண்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதாவது தீர்ப்புகளுடைய அந்த முடிவு அதுல வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த முடிவை நோக்கி போவதற்கான காரண காரியங்கள், லாஜிக், இதுல அந்த மூன்று விதமான தீர்ப்புகளும் வேறுபட்டிருக்கு. மற்றபடி வந்து பெரும்பான்மை சொல்லிய தீர்ப்பினுடைய முடிவோடு ஒத்துப்போகிற தீர்ப்புகள் தான் இதர இரண்டு தீர்ப்புகளும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த தீர்ப்பு வந்து நிச்சயமாக எதிர்காலத்துல இதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். குறிப்பாக மாநில உரிமைகளுக்கு, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு வேட்டு வைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பரந்த அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்பாக இது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இந்த அரசியல் சாசன பிரிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்தது குடியரசுத் தலைவர் ஆட்சியில தான் செய்யப்பட்டது. இந்த முடிவு சரியானது என்கிற அடிப்படையில தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புங்கிறது அமைந்திருக்கு. குடியரசுத் தலைவருடைய இந்த முடிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்வதுங்கிற முடிவு வந்து ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு இந்த அரசாங்கங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய துரோகத்தினுடைய அண்மைக்கால உதாரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு காஷ்மீர் இந்தியாவோடு இணைவதற்காக கொடுக்கப்பட்ட உத்தரவாதம், கொடுக்கப்பட்ட வாக்குறுதிங்கிறது தான் இந்த பிரிவு முன்னூத்தி எழுபது. ஆனா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல இந்த முன்னூத்தி எழுபது ஏதோ ஒரு இடைக்காலமாக தற்காலிகமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அப்படிங்கிற மாதிரி தான் தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே வந்து இது தற்காலிகம்னு சொன்னா அரசியல் சாசனத்துல ஏன் இதை வந்து ஒரு பிரிவாக சேர்க்கணும்? டெம்பரரியா இருக்க போற ஒரு மெஷருக்கு ஏன் வந்து நீங்க அரசியல் சாசனத்தினுடைய ஒரு பிரிவு முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற அந்தஸ்து ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்விங்கிறது இருக்கு. இப்ப இந்த கேள்விக்கான பதில் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல இல்லை. அவங்க வந்து போற போக்குல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தற்காலிகமானது, இது வந்து ஜம்மு காஷ்மீர் ஆஹ் மாநிலத்திற்கு ஒரு சுயமான இறையாண்மை, இன்டர்னல் சாவரின்டி இருப்பதை நாங்க வந்து ஒத்துக்கல அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா நீங்க வரலாற்று ரீதியாக பார்த்தால் காஷ்மீர் இந்தியாவோடு இணைவதற்காக செய்யப்பட்ட சிறப்பு ஏற்பாடு தான் இது. அதனால இது ஏதோ இணைஞ்ச உடனே எல்லாம் போயிடுச்சு, திரும்ப பழைய இதுக்கு போயிடலாம் அப்படிங்கிறது இல்லை. இணைவதற்காக காஷ்மீர் மக்களுக்கு அன்றைக்கிருந்த இந்திய ஆட்சியாளர்களால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி பின்னால அரசியல் சாசன பிரிவாகவும் மாற்றப்பட்டு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கான ஒரு நம்பிக்கையாக அது வந்து கொடுக்கப்பட்டது. எனவே அது வந்து தற்காலிகமானது, அதனால ரத்து செய்தது சரியானது அப்படின்னு தீர்ப்பு சொல்லுவதை நம்மளால கொஞ்சம் ஏற்க முடியல அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பெரும்பான்மை மூன்று நீதிபதிகளால தலைமை நீதிபதி உள்பட அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மை தீர்ப்புங்கிறது, அவங்க வந்து இந்த முன்னூத்தி எழுபதுங்கிற பிரிவு, இந்த சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுக்கப்பட்டதுங்கிறது ஜஸ்ட் காஷ்மீர் வந்து இந்தியாவோட சேர்றதுக்கு தான். இந்தியாவோட சேர்ந்ததற்கு பிறகு அதுக்கு மேற்கொண்டு சிறப்பு அந்தஸ்து இறையாண்மை எல்லாம் வேண்டியது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற பல மாநிலங்களில் ஒன்றாகத்தான் ஜம்மு காஷ்மீர் இருக்கும். அதனால சேர்ந்ததற்கு பிறகு சிறப்பு அந்தஸ்தெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற முறையில அவர்களுடைய தீர்ப்புங்கிறது அமைந்திருக்கிறது. அதையும் நம்ம வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றோம். என்ன சொல்ல போனா இந்த சிறப்பு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபது கொடுத்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் பார்த்தால் அந்த சிறப்பு அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நடவடிக்கைகள் ரொம்ப குறைவு. அடுத்தடுத்து வந்த ஒன்றிய அரசாங்கங்கள் எடுத்த நடவடிக்கையினால இந்த முன்னூத்தி எழுபதனுடைய சாராம்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போனது அப்படிங்கிறதா ஜம்மு காஷ்மீர் மக்கள் நீண்ட காலமாக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், அதுல ஏமாற்றம் அடைந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். இப்ப வந்து இது காஷ்மீர் வந்து இணைந்த பிறகு ஜம்மு காஷ்மீர் வந்து எல்லா மாநிலங்களைப் போல அதுவும் ஒண்ணுதான், பத்தோட பதினொன்னுங்கிற ரீதியில அவங்க சொல்லி இருக்கிற விஷயத்துல நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நம்முடைய அரசியல் சாசனத்துல முன்னூத்தி எழுபது மட்டும் இல்ல, முன்னூத்தி எழுபத்தொன்னுன்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த முன்னூத்தி எழுபத்தொன்னு பிரிவின் அடிப்படையில வடகிழக்கு மாநிலங்கள் உட்பட இதர சில மாநிலங்களும் சேர்த்து அல்லது சில மாநிலங்களுடைய சில குறிப்பிட்ட பகுதிகள் அதெல்லாம் சேர்த்து ஒரு பனிரெண்டு மாநிலங்களுக்கு வெவ்வேறு காரணங்களுக்காக சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நீங்க ஜம்மு காஷ்மீருக்கே வந்து பத்தோட பதினொன்னுன்னா அப்ப வடகிழக்கு மாநிலங்கள் உட்பட இந்த பனிரெண்டு மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தினுடைய எதிர்காலம் என்ன, முன்னூத்தி எழுபத்தொன்னு என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியும் இதோட சேர்ந்து வருகிறது. அடுத்து வந்து கோர்ட்டினுடைய தீர்ப்புல ஒரு முரண்பாடு, சில இடங்கள்ல முரண்பாடு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான முரண்பாடாக தலையங்கம் என்ன சுட்டி காட்டுதுன்னா, முன்னூத்தி அறுபத்தி ஏழுன்னு அரசியல் சாசன பிரிவு ஒண்ணு இருக்கு. அந்த பிரிவுக்கு ஒரு திருத்தம்ங்கிறது Modi அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்டது. அந்த திருத்தத்தின் அடிப்படையில ஏதாவது மாற்றங்கள் வந்தால் ஜம்மு காஷ்மீர்ல அங்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி அந்த காலத்துல இருந்தது, அரசியல் நிர்ணய சபை இந்திய அரசுக்கு இருப்பதல்ல, ஜம்மு காஷ்மீருக்கு இருந்தது. அந்த அரசியல் நிர்ணய சபையில கன்சல்டேஷன் பண்ணணும், அதனுடைய ஒப்புதல் வேணும் அப்படிங்கிறது அதுல இருக்கு. இப்ப இவங்க என்ன கொண்டு வந்தாங்கன்னா அமெண்ட்மெண்ட், இப்ப அந்த அரசியல் நிர்ணய சபை இல்லை, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல சட்டப்பேரவை தான் இருக்கு. அப்ப அந்த அரசியல் நிர்ணய சபைங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தான் அப்படின்னு அவங்க வந்து ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப சட்டப்பேரவையினுடைய ஒப்புதல் பெற்றால் போதும் அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த அமெண்ட்மெண்ட்டை அவங்க கொண்டு வந்தாங்க. இந்த ஐந்து பேர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அந்த திருத்தம் வந்து சட்டத்திற்கு அப்பாற்பட்டது, அதை பற்றி அப்படி ஒரு முடிவெடுப்பதற்கு அரசாங்கத்துக்கு சட்ட ரீதியான அதிகாரம் இல்லைங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது அரசியல் நிர்ணய சபைங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டப்பேரவை என்று ஒரு திருத்தம் கொண்டு வந்தது சரியில்லை, அது வந்து அல்ட்ரா வைரீஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டது, சட்டத்திற்கு அப்பாற்பட்டதுங்கிற முறையில அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதுல அப்படி சொல்லிட்டு முன்னூத்தி எழுபது ரத்து பண்ணதுல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னா இது இரண்டுக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருப்பதாக தெரிகிறது. அடுத்து இந்த தீர்ப்பினுடைய இன்னொரு ஆபத்தான அம்சம் என்ன அப்படின்னா, Modi அரசனுடைய இந்த எதேச்சாதிகார நடவடிக்கை அல்லது யூனிட்டரி டிரைவ், அதிகார குவிப்பு, மையத்துல அதிகாரத்தை குவிப்பது சம்பந்தமான அவர்களுடைய நடவடிக்கைகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒப்புதல் அளிக்கக்கூடிய, சாங்ஷன் செய்யக்கூடிய ஒரு சென்ஸுங்கிறது வந்து இந்த தீர்ப்புல மேலோங்கி வருகிறது. அரசியல் சாசனத்துல இருக்க இருக்க மாநில உரிமைகள்ங்கிறது வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது, கூட்டாட்சி கோட்பாடுங்கிறது வந்து செல்லரித்து கொண்டே வருகிறது. அந்த கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய உரிமைகளை கூட இந்த அரசு மேற்கொண்டு காலி செய்வதற்கான சில கதவுகளை இந்த தீர்ப்பினுடைய சில அம்சங்கள் வந்து திறந்து விட்டுருக்கு. இப்போ உதாரணமா வழக்கினுடைய ஒரு முக்கியமான அம்சம், அந்த அம்சத்துல நாங்க தீர்ப்பு சொல்ல முடியாது, அட்ஜூடிகேட் செய்ய முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அது என்ன அம்சம்னு சொன்னா, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்றத்துல இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் வந்த பிறகுதான் ஜம்மு காஷ்மீர்ங்கிற மாநிலம் அந்த மாநில அந்தஸ்தை இழந்து இரண்டு யூனியன் பிரதேசங்களாக மாறியதுங்கிறது இந்த ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த இந்த சட்டத்தின் அடிப்படையில தான் இந்த நிகழ்வுங்கிறது நடந்திருக்கு. அப்போ இந்த சட்டமே சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து போடப்பட்ட வழக்குல இருந்தது.
ஆனா உச்சநீதிமன்றம் வந்து அதை வந்து நாங்க டீல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு அம்சம் என்ன கேள்வி இருந்ததுன்னு சொன்னா, அரசியல் சாசன பிரிவு மூணு ஆர்டிகிள் த்ரீ இது வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள். அதாவது ஒரு மாநிலத்தினுடைய எல்லைகளை மாற்றி வரையறுக்கலாம், இரண்டு மாநிலங்களை ஒன்னா சேர்க்கலாம், ஒரு மாநிலத்தை பிரிக்கலாம், இது சம்பந்தமான சில அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அது வந்து ஆர்டிகிள் த்ரீ. ஆனா இந்த வழக்குல என்ன கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா, இந்த ஆர்டிகிள் த்ரீ வந்து இந்த அரசால் இந்த பிரச்சனையில முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கா, இல்லை இது வந்து துஷ்பிரயோகம் நடந்திருக்கா, மாநிலத்தை எல்லைகளை மாத்தலாம், சேர்க்கலாம், பிரிக்கலாம்னு இருக்கே ஒழிய ஒரு மாநில அந்தஸ்தையே அகற்றிவிட்டு ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக மாற்றுவதுங்கிறது உண்மையிலேயே டவுன்கிரேட் செய்வது, ஒரு மாநிலத்தை டவுன்கிரேட் செய்வது, அதற்கான ஸ்கோப் வந்து ஆர்டிகிள் மூணுல இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த வழக்கினுடைய ஒரு அம்சமாக இருந்தது. கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, இதுக்குள்ளெல்லாம் நாங்க போக மாட்டோம். ஏன்? அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில அந்தஸ்தை நாங்கள் விரைவாக வழங்கி விடுவோம் அப்படின்னு வந்து அவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஆகவே இதுல போய் நாங்க ஒன்றும் தீர்ப்பு சொல்ல முடியாது, அட்ஜுடிகேட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. பிரச்சனை என்ன? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவர் சொன்னாரா? அட்வொகேட் ஜெனரல் சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து கேரண்டி ஆனதா, உத்தரவாதமானதா? இது எதையுமே பார்க்காம அவர் சொல்லிட்டாரு, செஞ்சிருவாரு, ஆகவே இது பத்தி நாங்க வந்து பேச மாட்டோம் அப்படிங்கிறது வந்து வழக்கினுடைய பல பல முக்கியமான இப்படிப்பட்ட அம்சங்களை உச்சநீதிமன்றம் வந்து பைபாஸ் பண்ணி போயிருக்கு. இது வந்து கவலைக்குரிய அம்சம் அப்படிங்கிறத சொல்றோம். இன்னொரு பக்கம் வந்து லடாக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல லடாக்குன்னு ஒரு பகுதி இருந்தது. அதை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றியது செல்லுங்கிறத இதுல சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்க வந்து ஜம்மு காஷ்மீர்னு ரெண்டு யூனியன் பிரதேசம், லடாக் ஒண்ணு. அப்ப மாநில அந்தஸ்தை திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு அட்வொகேட் ஜெனரல் சொல்றது இந்த ரெண்டாக பிரித்ததற்கு தனித்தனி மாநில அந்தஸ்தா, ரெண்டையும் சேர்த்து பழையபடி ஜம்மு காஷ்மீருங்கிறதுக்கு மாநில அந்தஸ்தா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, லடாக்கை பிரிச்சு யூனியன் பிரதேசமானது செல்லும்னு சொல்லிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றம், அப்ப இந்த ரெண்டையும் பிரிச்சு யூனியன் பிரதேசமானது பிரதேசமாக்கினது சரி அப்படின்னு சொல்லுவதற்கான ஸ்கோப் அது வந்து ஓபன் பண்ணது இல்ல. அப்ப நீங்க ஒண்ணு மொத்தத்தையும் வந்து அட்வொகேட் ஜெனரல் சொல்ற மாதிரி என்ன வருதுன்னு பாத்துக்கோன்னு விடணும். ஆனா அதுக்குள்ள நடுவுல பூந்து லடாக் வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டது செல்லும் சரிதான் அப்படின்னு அவங்க சொன்னதுங்கிறது இந்த குழப்பத்திற்கு கூடுதல் பரிமாணங்களை கொடுக்குதுங்கிறத பார்க்கணும். அடுத்து ஏற்கனவே வந்து அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு மூணு ஆர்டிகிள் த்ரீ அதை பத்தி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். அதுல வந்து என்ன வந்திருக்குன்னு சொன்னா, குடியரசுத் தலைவர் இந்த ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பிரிப்பது, சேர்ப்பது, எல்லைகளை மாற்றுவதுன்னு என்ன ப்ரொபோசல் அவர் வந்து பண்ணாலும், முதல்ல சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய சட்டப்பேரவைக்கு அனுப்பி கருத்து கேட்க வேண்டும்னு இருக்கு. அந்த சம்பந்தப்பட்ட மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை கருத்துக்களை சொன்ன பிறகுதான் நாடாளுமன்றம் வந்து இது சம்பந்தமான சட்டம் இயற்ற முடியும் அப்படிங்கிறது ஆர்டிகிள் த்ரீல இருக்கு. ஆனா இங்க ஏற்கனவே என்ன நிலைமை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைங்கிறது கலைக்கப்பட்டு விட்டது. இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சி தான் இருக்கு. அப்போ குடியரசுத் தலைவர் அவருடைய ப்ரொப்போசலை ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு அனுப்பணும் அப்படின்னு அரசியல் சாசனம் சொன்னாலும் அங்க சட்டப்பேரவை இல்லை அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனையாக வருது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குடியரசுத் தலைவர் ஆட்சியில பார்லிமெண்ட் தான் வந்து அந்த அந்த மாநிலம் சம்பந்தமான சட்டங்களை இயற்ற முடியும். அந்த அடிப்படையில தான் வந்து இதை இரண்டாக பிரிப்பது, யூனியன் பிரதேசமாக்குவதுங்கிறது பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையை பயன்படுத்தி அவங்க பண்ணிட்டாங்க. ஆனா ஆர்டிகிள் த்ரீ சட்டப்பேரவை தன்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு விதி இருக்கும்போது சட்டப்பேரவையே இல்லாத காலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சியை பயன்படுத்தி அவரை ப்ரொபோசல் கொடுக்க சொல்லி நாடாளுமன்றத்துல அவர்களுக்கு இருந்த பெரும்பான்மையின் மூலமாக ஒரு மாநிலத்தினுடைய அந்தஸ்தையே சீர்குலைப்பது அப்படிங்கிற முடிவை நோக்கி போயிருக்கிறார்கள். அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தெளிவான பார்வையை கொடுக்கவில்லை அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். அப்ப எதிர்காலத்துல என்ன ஆகும்னா, ஒரு கட்சிக்கு நாடாளுமன்றத்துல ஒரு மிருகத்தனமான பெரும்பான்மை, புரூட் மெஜாரிட்டி இருந்ததுன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துல ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி குடியரசுத் தலைவருடைய ஆட்சியை கொண்டு வர முடியும். அந்த காலகட்டத்துல ஒரு ப்ரொபோசலை வாங்கி நாடாளுமன்ற பெரும்பான்மையை பயன்படுத்தி அந்த மாநிலத்தை இரண்டாக பிரிக்க முடியும், யூனியன் பிரதேசமாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சென்ஸுங்கிறது இந்த தீர்ப்புல அடங்கி இருக்கிறதுங்கிறது வந்து எதிர்காலத்துல கவலைக்குரிய அம்சமாக பார்க்கணும். ஏற்கனவே சொன்னதை போல இந்த Modi அரசாங்கம் அதிகார குவிப்புக்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒப்புதல் கொடுப்பதாகவும் இந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. மத்திய மாநில உறவுகள் என்ன ஆகும், அரசியல் சாசனத்துல உத்தரவாதப்படுத்தப்பட்டுள்ள கூட்டாட்சி கோட்பாடு என்ன ஆகுங்கிற கேள்வி எல்லாம் இயல்பாகவே எழுகிறது. தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அந்த பொறுப்புக்கு வந்தபோது ஒரு நம்பிக்கை இருந்தது. அதாவது உச்சநீதிமன்றம் வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு கைப்பாவையாக செயல்படாது, அந்த பக்கம் சாய்மானமாக இருப்ப இருக்காது, ஒரு நியாயமான விஷயங்கள் தான் தீர்ப்பாக வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனா இந்த தீர்ப்புக்கு பிறகு அந்த நம்பிக்கை தொடருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. அதனால இது ஜஸ்ட் ஒரு தீர்ப்புங்கிற முறையில நம்ம பார்க்க முடியாது. இந்த தீர்ப்பினுடைய விளைவுகள் வந்து ஒரு நீண்டகால தாக்கம் இருக்கக்கூடியவை, அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை அம்சங்களையே வந்து அசைக்கக்கூடியவை. அதனால இது வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்புங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.